நானா இன்னைக்கு ஃபுல் டயட்டெல்லாம் மீறி நாசமாக போச்சு இன்னைக்கு. நல்லா உள்ளே போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறேன். கெஸ்ட்டுங்க வந்தாங்க, பானிபூரி உள்ளே போயாச்சு, கேக் ஒரு பீஸ் உள்ளே போச்சு. இன்னைக்கு நார் நாராக கீஞ்சிச்சு டயட். 3 நாள் ஒரு 4 நாள் ஒழுங்காக இருந்தாச்சு. இன்னைக்கு எல்லா டயட்டும் நாசமாக போச்சு. கார்த்திக்குன்னு கூப்பிடுங்க. நீங்கள் எல்லாரும் கார்த்திக்குன்னே கூப்பிடணுமா? அடிச்சாச்சி ஹாப்பி ஹாப்பி அடிச்சாச்சு ஹாப்பி. தியா சிஸ்டரும் சேர்ந்துட்டாங்களா? Fake ID Karthik, fake ID இதெல்லாம் வேற இருக்கா? வாங்க வாங்க, ஏதோ முடிவோடு வந்துக்கிறாங்க எல்லாரும் இன்னைக்கு. என் தங்கச்சி இல்லாம போயிட்டாளே இப்போ லைவ்ல. கார்த்திக் ப்ரோ வாங்க வாங்க. நீங்களாம் எப்போ லைவ் போடுவீங்கன்னு சொல்லுங்க, நாங்களும் வரோம், இதே மாதிரி வரோம். கார்த்திக் இல்லையா தான் என்னோட ஒரிஜினல் ஐடி. நீங்கள் எப்போ லைவுக்கு கார்த்தி வின்மி எல்லாம் எப்போ வருவீங்கன்னு சொல்லுங்க, நான் வரேன் உங்கள் லைவுக்கு. அப்போ தெரியும் கவிதா யாருன்னு உங்களுக்கு. ஏதோ பெருசாக யாரோ அமுச்சிட்டாங்களே. எல்லோரும் கூடி வாழ்வோம், ஆனால் உங்கள் நாட்டை நாங்கள் தான் ஆள்வோம். எல்லோரும் ஒன்னா நிற்போம், ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலை தினம். ஆஹா ப்ரோ, நான் தான் சொல்லிட்டு காலிலே விழுந்துட்டேனே ப்ரோ. தமிழெல்லாம் நான் கற்றுண்டு படிக்கிறேன் ப்ரோ. இவ்வளோ பெஸ்ட்டாக அமிச்சா இவ்வளோ நேரம் ஆச்சு எனக்கு படிக்கிறதுக்கு. பார்த்திபன் ப்ரோ வாங்க, மாலை வணக்கம். மாட்டேன், நான் லைவ் போட மாட்டேன், ஒன்லி Shorts மட்டும். வர வர கமெண்ட்ல வரேன் உனக்கு. கவிதா அக்கா டன் ஏ டான் போலையே, டான் போலையா அவரு? கார்த்திக் Shorts பண்ணுவாங்க, சிரிச்சி சிரிச்சே செத்துருவோம். அவ்வளோ நல்லா இருக்குமா நானா? லைவ் முடிச்சவொன்னே போய் பார்க்குறேன் நானா. நம்ம தமிழர் வாங்க வாங்க. பார்த்திபன் ப்ரோ சூப்பர், வாங்க வாங்க.
நான் போய் அப்படி என்ன சிரிக்கிற மாதிரி போடுறேன் நானா? நானும் பார்த்துடுறேன் நானா. வா நானா. எனக்கு Comedy னா ரொம்ப பிடிக்கும், எப்போவுமே பிடிக்கும். ஃபிலிம்ஸ் கூட Comedy ன்னு யாருன்னா சொன்னால் தான் போய் அந்த படம் பார்ப்பேன் நான். Comedy லாம் அந்த படமே போகவே மாட்டேன் நான். சொல்லுங்க. நிச்சயமாக பார்த்துட்டு சொல்கிறேன் நானா. கமெண்ட் பண்ணுறேன் நான். மோகனப்பா மாலை வணக்கம். முறுக்கு காப்பி நேரம். Okay okay, super bro, super super. அக்கா உங்க கலாய்க்கிறாங்க தெரியுது நானா. அதான் ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்டேனே தியா சிஸ்டர், ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்டேன் கலாய்க்கிறாங்கன்னு. கவிதா மேடம் நானும் உங்களை மாதிரி தான் Comedy பண்ணுவேன். Thank you thank you. வாங்க பார்க்குறேன் நானா, நானும் வந்து பார்க்குறேன் உள்ள. விஜய் அப்பா மாலை வணக்கம், வாங்க வாங்க. காஃபி ஆச்சுங்களா மோகன் அப்பா, விஜய் அப்பா ரெண்டு பேரும் ஆச்சுங்களா காஃபி? பக்கத்து பக்கத்துலேயே வந்துட்டீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு. முருகன் இல்லப்பா. தியா சிஸ்டர் உங்களை கேட்குறாங்கோ எல்லாரும். ஐயோ இல்லை, இதோ வந்துட்டா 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 தியா சிஸ்டர் வந்துட்டா. விஜய்குமார், ஆமா விஜய்குமார் அப்பா உங்களுக்கு மோகன் அப்பா மாலை வணக்கம் சொல்வார். நெக்ஸ்ட் வெறும் பேரை மட்டும் படிச்சுட்டு போட்டாரு. முருகன் யாரு யாரு கீராங்கோ சொல்லுங்க. ஆஹா முருகரை யாரெல்லாம் ஆஹா முருகா உன்னையும் என்னையும் மாட்டி விட பாக்குறாங்கோ. இந்த விளையாட்டுக்கு நான் இல்லை. தியா யாரு கலாய்க்கிறாங்க? தியா சிஸ்டர் உங்களை தான் கலாய்க்கிறாங்களாம் போட்டு.